வணக்கம் தணிகை, நான் உங்கள் மணி பேசுகிறேன். இப்போ ஒரு அற்புதமான விஷயம், பொன்னேரியில் ரெண்டு வருஷம் இஎம்ஐயில் நம்ம இடம் வாங்க போகிறோம். அதுவும் கம்மி பட்ஜெட்டில். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றறுபது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. ஒரு அறுநூறு சதுரடி மூணு லட்சத்தி முப்பத்தாறுரூபா தான் வரும். நம்ம ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் முன்பணம் கட்டிட்டு நம்ம ரெண்டு வருஷம் இஎம்ஐயில் இந்த இடம் இந்த இடம் வாங்கலாம். ரொம்ப அருமையான சைட்டுங்க. ஏன்னா பக்கத்தில் பஸ்ஸு போவோம், பக்கத்தில் ஒரு பெரிய கோயில் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான கோயில் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்ல நிறுவனம், நம்பிக்கையான நிறுவனம். என் பேர் மணிகண்டன். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம இடம் போய் பார்க்கலாம். உங்கள் சொத்தை கண்டிப்பாக வாங்குங்க. இந்த நீங்கள் வாங்குகிற சொத்து பல மடங்கு உயரும். ஏன்னா பொன்னேரியில் பெரிய லெவலில் மாற்றம் இருக்குது. ஜப்பான் கம்பெனி, ஜப்பான் நாடு வந்து இணைஞ்சு ஒரு பெரிய ஹைவே கொண்டு வராங்க. வேறு லெவலில் ஹைவே அது, பெரிப்பல் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொன்னேரியில் அதானி போர்ட் இருக்குது தெரியுங்களா, அந்த போர்ட்லேருந்து மகாபலிபுரம் வரைக்கும் அந்த பைபாஸ் கொண்டு வராங்க. அதுக்கான ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குது, நான் அனுப்புகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வேறு லெவலில் மாற்றமாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் மகேந்திரா வேல்டர்ஸ்னு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறாங்க. இன்னும் சூப்பராக இருக்குங்க. அதாவது இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் நம்ம Chennai யிலேருந்து வேலைக்கு அங்கே போகிற மாதிரி இருக்கும். இடம் பார்க்கணுமா, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.